தெலுங்கானா சூர்யாபேட் பக்கத்துல இருக்கிற மாவில்லா கட்டா பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணா, அவருடைய ஃப்ரெண்டு நவீன், இவங்க 2 பேரும் வந்து என்னன்னா சின்ன பிள்ளையிலே இருந்து ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸு. 2 பேரும் ஒரே தான் ஸ்கூலுக்கு போவாங்க வருவாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அடிதடி வெட்டு குத்து இப்படிதான் இவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. நவீனோட வீட்டுக்கு கிருஷ்ணாவும் கிருஷ்ணாவோட வீட்டுக்கு நவீனும் வர்ற மாதிரி இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட காலத்துல நவீனோட தங்கச்சி வந்து பார்கவி இருந்தா. ஸோ கிருஷ்ணாவும் வந்து என்னன்னா நவீனோட வீட்டுக்கு வருவோம். அப்போ வந்து என்னன்னா ஒரு ஃப்ரெண்டுன்ற தம்பியோட ஃப்ரெண்டுன்ற முடிவு வந்து கிருஷ்ணாவும் பார்கவியும் பேசிக்கிறாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில அவங்களுக்குள்ள வந்து பல கேஸ், போலீஸ் கேஸ் வருது. அடிதடி வெட்டு குத்து இப்படி பல கேஸ் வந்து 2 பேர் மேலேயும் வருது. இப்படிதான் லைஃப் போய்கிட்டே இருக்கு. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து பார்கவி கிருஷ்ணா இவங்க 2 பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் பண்றாங்க. ஸோ காலங்கள் உருண்டுடுது. ஸோ பார்கவிக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அப்பா வந்து பேசுறாரு. ஸோ பார்கவி சொல்லுது, நான் வந்து கிருஷ்ணாவை தான் லவ் பண்றேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிற போறேன்னு. ஸோ இம்மிடியட்டா வந்து அவங்க அப்பா வந்து டென்ஷன் ஆகுறாரு. அவன் வேற ஜாதி, நாம வேற ஜாதி அப்படின்றாரு. எதுக்கு போய் வெட்டுக்குத்து பையன்கிட்ட போய் எதுக்கு போய் சம்பந்தம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இம்மிடியட்டா அதை வந்து அக்செப்டை வந்து ஏத்துக்கிறல. ஸோ இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரதருக்கு தெரியுது. பிரதர் தெரிஞ்சானா அவன் வந்து பயங்கரமா வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் தெளிவா சொல்லிட்டான், அவன் என் ஃப்ரெண்டுன்னா ஃப்ரெண்டு தான், அதுதான், அவன் வேற ஜாதி, இதுல வந்து மேரேஜ் இதெல்லாம் போய் குழப்பிக்கிற கூடாது அப்படின்னு வந்து தெளிவா சொன்னான வந்து பார்கவி வந்து விடாப்பிடியா வந்து நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஸோ வந்து கிருஷ்ணாவுக்கும் நவீனுக்கு வந்து இது தொடர்பாக வந்து லைட்டா ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கு. ஸோ 2 பேரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசாம இருக்காங்க. காலங்கள் உருண்டோடுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா கடந்த 6 மாதத்துக்கு முன்பு வந்து கிருஷ்ணா பார்கவி 2 பேரும் வந்து பேரண்ட்ஸ்க்கு தெரியாம மேரேஜ் பண்றாங்க. மேரேஜ் பண்ணிட்டு கிருஷ்ணா வீட்லயே இருக்காங்க. ஸோ என்னன்னா இது வந்து என்னன்னா ஒரு இந்த 6 மாசத்துக்குள்ள ஒரு புகை மூட்டமா வந்து ஒரு அப்படியே கொழுந்து விட்டு எரியுது வந்து பார்கவி வீட்டு ஃபேமிலியில. ஸோ அவங்க அப்பாவுக்கும் வந்து டென்ஷன் ஆகுது, நவீனுக்கும் டென்ஷன் ஆகுது. இடையில வந்து கிருஷ்ணா வீட்டுல வந்து கிருஷ்ணாவும் பார்கவியும் சந்தோஷமா வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி நியூஸ் எல்லாமே வந்து இவங்க கேட்கிறாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா கிருஷ்ணா வந்து என்னன்னா இந்த கல்யாணம் பண்ண பின்னாடி வந்து தன்னுடைய ரவுடியான சேட்டை எல்லாம் குறைச்சிட்டு முற்றிலுமாவே குறைச்சிட்டா. அவனுக்கு பழைய கேஸ் மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. ஸோ கிடைச்ச வேலைக்கு போய் வந்து வேலை பார்க்கறான், பெருசா படிக்கல. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு இந்த 6 மாதங்களா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா நவீன் கிருஷ்ணா இவன் கூட வந்து மகேஷ்னு ஒருத்தர் இருந்தா அவங்க எல்லாமே வந்து சின்ன பிள்ளையில இருந்து ஒரு கேங்கு இப்படிதான் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து என்னன்னா மகேஷ் வந்து வந்து கிருஷ்ணாக்கு போன் அடிக்கிறான். ஜி உன்னை பார்க்கணும் ஜி வாங்க அப்படின்றா. இல்லை நான் வீட்டுல இருக்கேன். வீட்டுல போய் என்ன பொண்டாட்டி தாசன் மாதிரி அங்கேயே உட்காந்து எதுக்கிட்டு இருக்க, வா வெளியில வா, இப்ப அப்படியே வெளியில ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இவனும் வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு பாருங்க வீட்டை சொல்லிட்டு நான் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போனவன் வந்து என்னன்னா திரும்பி வரல. ஸோ நேரமாகுது, என்னடா அப்படின்னு பாக்குறப்ப வந்து ஊர்க்காரங்க சொல்றாங்க, கால்வாயில வந்து ஹஸ்பண்ட் வந்து செத்து கிடக்குறாரு உங்க ஹஸ்பண்ட் அப்படின்றாங்க. அலறி அடிச்சு சொந்தக்காரங்க பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து போறாங்க. ஸோ அப்படி போறப்ப வந்து என்னன்னா கிருஷ்ணா வந்து என்னன்னா அங்க வந்து கல்லால வந்து முகம் சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டு கிடக்குறாரு. உண்மையில அலறாங்க. அதாவது கிருஷ்ணாவோட பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா இந்த கொலைக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து பார்கவியோட பெற்றோரும் அவருடைய சகோதரன் தான் சொல்றாங்க. பார்கவியும் அதை தான் சொல்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து விசாரணை ஆரம்பிக்குது. ஃபோன் பண்ணி அழைச்ச அந்த மகேஷையும் கூப்பிடுறாங்க. ஸோ இவங்களை எல்லாத்தையும் தேடுறக்குள்ள இவங்க 4 பேர் எஸ்கேப். அதாவது பார்கவியோட அப்பா, அண்ணன், 2 அண்ணனு, ஸோ இந்த மகேஷ், இந்த 4 பேருமே ஆல் எஸ்கேப்பு. ஸோ இப்போ வந்து போலீஸ் வந்து இது வந்து விசாரணையில இருக்கு.